இன்னைக்கு நாம பார்க்க போறது மக்களாகிய நாமல் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாமையும் கூட இருக்கலாம். அதனால இந்த வீடியோவை உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. டிவிகே ஐடிவிங்ல இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நியூஸ் அவங்களோட அஃபீஷியல் பேஜில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இருந்து ஒரு நியூஸ் எடுத்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
கரண்ட் பில் மாதிரி வாட்டர் பில் கட்ட வேண்டிய நிலைமை கூடிய சீக்கிரமே வரப்போகுது.
அதாவது கரண்ட் பில் மாதிரியே தண்ணி பில்லும் கட்டணும். நீங்க நினைப்பீங்க, நாங்க ஏற்கனவே தண்ணி வரி கட்டிட்டு தானே இருக்கிறோம், நீ என்ன புதுசா சொல்ல போற அப்படின்னு கேட்பீங்க. ஆனா அது வேற, இது வேற.
மனிதனால் உருவாக்க முடியாத இயற்கையால் மட்டுமே கிடைக்கக்கூடிய குடிநீர் மனிதர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பொதுவான தேவை.
ஒரு மனுஷன் கரண்ட் இல்லாம இருந்துடலாம், செல்போன்ஸ் இல்லாம இருந்துடலாம், ஆடம்பர வாழ்க்கை இல்லாம இருந்துடலாம், ஏன் ஒரு நேரம் சாப்பிடாம கூட இருந்துடலாம். ஆனா தண்ணி இல்லாம ஒரு நேரம் கூட இருக்க முடியாது. அதுக்கும் இப்போ நம்ம வீட்டுல மாசம் மாசம் கரண்ட் பில் கட்டுற மாதிரி ஒரு மீட்டர் செட் பண்ணி மாசம் மாசம் தண்ணிக்கும் பில் கட்டணும்னு புதுசா ஒரு சட்டம் உருவாகிட்டு இருக்குது. முதல் கட்டமா அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா போக போக எல்லாருமே தண்ணி பில் கட்டுற மாதிரி தான் வரும். நானும் கட்டணும், நீங்களும் கட்டணும். அதை பத்தின ஒரு விரிவான வீடியோ டிவிக்கு ஐடிவிங்ல இருந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்தவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க.
கரண்ட் பில் மாதிரி வாட்டர் பில் கட்ட வேண்டிய நிலைமை கூடிய சீக்கிரமே வரப்போகுது. மனுஷனோட அடிப்படை தேவைகள்ல ஒண்ணு குடிநீர். மனிதனால் உருவாக்க முடியாத இயற்கையால் மட்டுமே கிடைக்கக்கூடிய குடிநீர் மனிதர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பொதுவான தேவை. ஆனா தண்ணீர் பஞ்சம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே வருது. காரணம், தமிழ்நாட்டுல இருக்கிற நீர்நிலைகள்ல எல்லாம் பாதுகாக்காம, தூய்மையா வச்சுக்காம, தூர்வாராம விட்ட ஆளும் திமுக அரசோட அலட்சியம். தினசரி தேவைப்படுற குடிநீர் தேவையை சரியா கொடுக்க முடியாம தமிழ்நாடு முழுக்கவே திமுக அரசு திணறிக்கிட்டு தான் இருக்கு. அதுலயும் தலைநகர் சென்னையோட தண்ணீர் பஞ்சம் நாளுக்கு நாள் மோசமாகிக்கிட்டே வருது. இத்தனைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் சென்னையில பெய்யக்கூடிய மழையோட அளவு கணிசமா கூடிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா இதை பயன்படுத்தி குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டிய திமுக அரசோ இன்னும் பெரிய கவனம் செலுத்தாம பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து சென்னையோடைய குடிநீர் ஆதாரமாக இருக்கிற பூண்டி, சோழவரம், தேர்வாய் கண்டிகை, செம்பரம்பாக்கம், வீராணம் ஏரிகளையே நம்பி இருக்கு. ஆனா சென்னை முழுக்க இருக்கிற மக்களுக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கதான்னு பார்த்தா அதுவும் கேள்விக்குறிதான். இப்படி ஏற்கனவே தண்ணீர் பிரச்சனை அதிகமாக இருக்கும் போது மக்களுக்கு தேவையான குடிநீரை முறையா வழங்க வேண்டிய திமுக அரசோ அதை வச்சு வியாபாரம் பண்ண திட்டம் போடுது. சென்னையில இருக்கிற அடுக்குமாடி குடியிருப்புகள்லையும் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி உள்ள வீடுகள்லையும் முதல் கட்டமாக குடிநீர் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் முறையை மக்கள் விரோத திமுக அரசு நடைமுறைப்படுத்த போகுது. இதுக்காக ஒரு லட்சம் குடிநீர் ஸ்மார்ட் மீட்டர்களை ஜூலை மாசமே டெண்டர் விட்டு சீக்கிரமே அதை குடியிருப்புகள்ல பொருத்த போகுது மக்கள் விரோத திமுக அரசு. இதன் மூலம் ஒரு நாளைக்கு எவ்வளவு குடிநீர் பயன்படுத்தப்படுதுன்னு மாதத்துக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டு பணத்தை வசூலிக்க திட்டமிட்டிருக்காங்க. ஏறக்குறைய கரண்ட் பில் மாதிரி தான் இது. முதல் கட்டமா அடுக்குமாடி குடியிருப்புகள்னு சொல்லியிருந்தாலும் மெதுவா சென்னை முழுக்க இருக்கிற எட்டு லட்சம் வீடுகளுக்கும் இந்த ஸ்மார்ட் மீட்டரை பொருத்துறது உறுதி. ஏற்கனவே மாதம் மாதம் குடிநீர் வாரியத்தால தண்ணீருக்கு ஒரு தொகை வசூலிக்கப்படுற நிலையில இது ஏழை எளிய மக்களுக்கு இடியாதான் இருக்க போகுது. சென்னையில பல இடங்கள்ல ஒழுங்கான சாலை வசதிகளோ குடிநீர் வசதிகளோ இன்னும் ஒழுங்காக மக்களுக்கு போய் சேராத நிலையில தண்ணீர் லாரி மூலமா தான் அவங்க தண்ணீர் தேவையை பூர்த்தி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சூழல்ல மக்களை பத்தி கொஞ்சமும் யோசிக்காத திமுகவோட மக்கள் விரோத மனப்பான்மை தான் இந்த திட்டத்தை செயல்படுத்த வைக்குது.
இப்படி மனுஷனுக்கு அடிப்படை தேவையான தண்ணிக்கும் நம்ம கரண்ட் பில் மாதிரி மாதம் மாதம் பில்லு கட்டணும்னா பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஏழை மக்கள் என்ன செய்வாங்க? பணம் இருக்கிறவன் அதை கட்டிக்கிடுவான், இல்லாதவன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். அதனால் சிந்தித்து செயல்படுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.